ஹேய், கோல போட்டிக்கு யாரே ஜட்ஜு?
கோலத்தை போடுறேன், பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள பட்டு சேலையை வாங்குறேன்.
அக்கா, என்னக்கா கோலம்ங்கிற பத்தாயிரம்ங்கிற ஒண்ணுமே புரியல.
உனக்கு விஷயமே தெரியாதா?
என்னக்கா விஷயம்?
யார்கிட்டயும் சொல்லிடாத, இங்க வா.
கோலம் போட்டா பத்தாயிரம் மதிப்புள்ள பட்டு புடவையா?
ஆமாங்க, மார்கழி மாதத்தை முன்னிட்டு நம்ம சிவந்தி சில்க்ல வர்ணஜாலம் மகளிர்களுக்கான மாபெரும் கோல போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச கோலத்தை உங்க வீட்லயே இருந்து போட்டு நீங்களும் நீங்க போட்ட கோலமும் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து கீழே உள்ள நம்பருக்கு டிசம்பர் இருபத்தஞ்சுல இருந்து ஜனவரி பதினாலுக்குள்ள ஷேர் பண்ணுங்க. அப்படி ஷேர் பண்ற எல்லாத்துக்குமே கூப்பன் பரிசு கொடுக்குறோம். அப்படி நீங்க அனுப்புற கோலங்கள்ல சிறந்த கோலங்களை செலக்ட் பண்ணி ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி மாபெரும் நேரடி கோல போட்டி நடைபெறும். அந்த போட்டியில் நீங்களும் கலந்து கொண்டு முதல் பரிசாக பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டுப்புடவையும், இரண்டாம் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டுப்புடவையும், மூன்றாம் பரிசாக மூவாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பட்டுப்புடவைகளையும் பரிசாக வெல்லலாம். நீங்களும் வெற்றி பெற ஸ்ரீ சிவந்தி சில்க் சார்பாக வாழ்த்துக்கள்.